இப்போ பஞ்சு போல் முத்து சம்பா இட்லிங்க இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இது தொட்டு சாப்பிட தக்காளி சட்னி, சம்பல். தக்காளி சட்னி நல்லா வாய்க்கு ருசியாக இருக்குது. இப்போ இட்லிக்கு அரைக்கிறதுக்கு முத்து சம்பா அரிசி 3 கப், 1 கப் பாஸ்மதி ரைஸ் போட்டு இரவு ஊற வச்சிருக்கிறேன். இதில் 1.5 கப் ரைஸ் கப்பால் உளுந்தும் 1 டீஸ்பூன் வெந்தயமும் போட்டு ஊற வச்சிருக்கிறேன். இட்லிக்கு அரைச்சி கொள்ளுவோம். இது முத்து சம்பா அரிசி, பாஸ்மதி ரைஸ், உளுந்து, வெந்தயம். இந்த மெஷின் வந்து ஃபிளிப் பண்ணலாம். அரைச்ச பிறகு அப்படியே சரித்து ஊற்றலாம். இந்த மெஷினில் தான் அரைக்க போகிறேன். இப்போ இட்லி பேட்டர் அரைச்சி வச்சாச்சு. இனி நாளைக்கு இட்லி சுடலாம். இப்போ இட்லிக்கு உள்ளி, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லியில், தக்காளி, பழப்புளி, உப்பு போட்டு வதக்கி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டான். இனி இதை அரைச்சி தக்காளி சட்னி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ இட்லிக்கு ஒரு தக்காளி சட்னி ரெடி. இப்போ இட்லிக்கு அரைக்கிறதுக்கு முத்து சம்பா அரிசி 3 கப், 1 கப் பாஸ்மதி ரைஸ் போட்டு இரவு ஊற வச்சிருக்கிறேன். இதில் 1.5 கப் ரைஸ் கப்பால் உளுந்தும் 1 டீஸ்பூன் வெந்தயமும் போட்டு ஊற வச்சிருக்கிறேன். இட்லிக்கு அரைச்சி கொள்ளுவோம். இது முத்து சம்பா அரிசி, பாஸ்மதி ரைஸ், உளுந்து, வெந்தயம். இந்த மெஷின் வந்து ஃபிளிப் பண்ணலாம். அரைச்ச பிறகு அப்படியே சரித்து ஊற்றலாம். இந்த மெஷினில் தான் அரைக்க போகிறேன்.
இப்போ தோசை பேட்டர், இப்போ இட்லி பேட்டர் அரைச்சி வச்சாச்சு. இனி நாளைக்கு இட்லி சுடலாம். இட்லிமா நல்லா பொங்கி வந்திருக்கு. இட்லிக்கு உள்ளி, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லியில, தக்காளி, பழப்புளி, உப்பு போட்டு வதக்கி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டான். இனி இதை அரைச்சி தக்காளி சட்னி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ இட்லிக்கு ஒரு தக்காளி சட்னி ரெடி. இப்போ இட்லிக்கு ஒரு தக்காளி சட்னி ரெடி. இப்போ இட்லிக்கு உள்ளி, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லியில, தக்காளி, பழப்புளி, உப்பு போட்டு வதக்கி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டான். இனி இதை அரைச்சி தக்காளி சட்னி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ இட்லிக்கு ஒரு தக்காளி சட்னி ரெடி.